Hello friends, Lakshmi Venkatesan, கரூரில் வாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறேன். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக நம்ம எவ்வளோ தான் குடும்பத்தை கவனிச்சிக்கிட்டாலுமே, குழந்தைங்கள கவனிச்சிக்கிட்டாலுமே, ரொம்ப சூப்பர் மாமா இருந்தாலும் சரி, சூப்பர் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மருமகளாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃப் ஒவ்வொருத்தர் கையிலையும் கிடைக்க கிடைக்காத ஒரு ரெண்டு விஷயம் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நம்ம கையில் கொஞ்சம் கூட காசு கிடைக்காது, ஒரு சின்ன வருமானம் கூட நம்ம கையில் கிடைக்காது. இன்னொன்று என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நமக்குன்னு சொல்லிட்டு பாராட்டு அங்கீகாரம் எதுவுமே இருக்காது. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ஜாய்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஓகேயா? ஸோ அந்த மூணுமே எனக்கு வந்து ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸை ஒன் இயராக எடுத்து பண்ணுறதுனால எனக்கு வந்து கிடச்சிருக்குது. இப்போ வந்து வீக் நம்பர் வந்து பதிமூணு போய்கிட்டு இருக்குதா. வீக் நம்பர் பன்னெண்டில் எனக்கு எவ்வளோ இன்கம் கிடச்சிது சொல்லி பார்த்தீங்கன்னா மூவாயிரம் இன்கம் கிடச்சிது. அதே போல் இந்த வீக் நம்பர் பதிமூணில் நாலாயிரத்தி எட்நூறுபா இன்கம் கிடச்சிருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இன்கம்காக நான் வெளியில் எங்கேயும் அலைஞ்சேனா திரிஞ்சேனா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வீட்டில் இருந்துட்டு ஆக்சிஸ் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு ரெஃபரல் பண்ணி வைக்கிறேன். அதன் மூலமாக மட்டும்தான் எனக்கு வந்து வார வாரம் சூப்பரான இன்கம் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ உங்களில் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து, அக்கா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு குழந்தைங்களுக்கு பால் கொடுக்க கூட காசு இல்லை, ஏதாச்சும் ஒரு இன்கம் வந்தால் பரவாயில்ல, ஆனால் என்னால் வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது, வீட்டில் இருந்தே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒர்க்கை எடுத்து பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ஃபோனில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், அதனால் சூப்பராக பண்ண முடியும். அதை தவிர இதில் நமக்கு வந்து எவ்வளோ நாளும் இன்கம் எடுத்துக்க முடியும், நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுக்க முடியும். இந்த வாரம் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா போதும்னா அதுக்கேற்ற உழைப்பு போட்டு எடுத்துக்கலாம். இல்லைக்கா இந்த வாரம் எனக்கு ஒரு பத்தாயிரம் வேணும் அப்படின்னா கூட அதே அதே போல் பத்தாயிரத்துக்கான உழைப்பு போட்டு நம்மளால் இன்கம் எடுக்க முடியும். ஸோ சூப்பரான பிஸ்னஸ்ஸு ஆக்சிஸ் பிஸ்னஸ். நாங்கள் கரூரில் வாங்கல் கிராமத்தில் ஒரு நூறு நூற்றம்பது ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் டீமில் எந்த ஜென்ஸுமே கிடையாது, எல்லாம் லேடிஸாக இருந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த ஜாப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா triple eight three nine two four triple five இந்த எண்ணுக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். அக்கா நான் உங்கள் டீமில் ஜாயின் பண்ணிக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கும் சூப்பராக வார வாரம் இன்கம் எடுக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன். Thank you so much.